ஒரு சிலருக்கு பணம் பல வழிகளில் வரும். ஆனால் எப்படி எந்த வழியில் வந்தாலும் அதே போல வந்த வழியே சென்றுவிடும். அவர்களுக்கு முந்தைய சில காலம் வரை வருமானம் என்பதே கஷ்டமாக இருந்திருக்கும். நல்ல நேரம் அமைந்து அதன் பிறகு எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணம் நிலைப்பதில் பிரச்சனைகள் நீடிக்கும். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? இதற்கான பரிகாரம் தான் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பணம் சம்பாதிப்பதில் தான் பிரச்சனை என்றால் அதற்கான தீர்வு நம்முடைய உழைப்பிலும் திறமையிலும் இருக்கிறது. நாம் சற்று கடினமாக உழைத்தால் நமக்கு தேவையான பணத்தை ஈட்டிவிட முடியும். ஆனால் அப்படி உழைத்து கிடைக்கும் பணம் உண்மையில் நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றுகிறதா என்பதில்தான் சூட்சமம் அடங்கியுள்ளது. நீங்கள் ஏதாவது ஒன்றை மனதில் ஆசையாக நினைத்து வைத்திருக்கலாம். அடுத்த மாதம் நம்மிடம் இருக்கும் பணத்தில் இதை வாங்க வேண்டும், அதை வாங்க வேண்டும் என்கின்ற கனவுகள் இருக்கும். ஆனால் அதை நிறைவேற்றும் முன்னரே கையில் இருக்கும் பணம் மொத்தமும் வேறு ஒரு விஷயத்திற்காக செலவாகிவிடும். கடைசி வரை நீங்கள் நினைத்ததை வாங்க முடியாமலேயே போய்விடும். இதில் ஒரு பொருள் மட்டுமல்ல, நினைத்த காரியங்களும் இப்படித்தான் நடக்கும். இந்த நாளில் அங்கு செல்ல வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று ஏதாவது நினைத்து வைத்திருந்தால் அதை செய்ய முடியாமலேயே தடை ஏற்பட்டுவிடும். இதற்கு முழு முழு காரணம் தெய்வ குறைதான். வேண்டிய வேண்டுதல்களை நிறைவேற்றாமல் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கும் என்பார்கள். அதுபோல் உங்களுடைய நியாயமான கனவுகள் தடைபடுவதற்கு நீங்கள் அறியாமல் செய்த ஏதாவது ஒரு பாவமும் காரணமாக அமைந்து விடுகிறது. ஒரு முறை இருமுறை நடந்தால் பரவாயில்லை, தொடர்ந்து இதேபோல் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் நிச்சயம் பரிகாரம் செய்தால் உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும். நீங்கள் பெரிதாக செலவு செய்து எதுவும் செய்ய தேவையில்லை. உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை தொடங்க வேண்டும். தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகள் இதுபோல் தீபமேற்றி பார்க்க வேண்டும். நிச்சயம் உங்களுடைய கனவுகள் நிறைவேறும், லட்சியங்கள் சாத்தியப்படும். எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அதனை தகர்க்கும் சக்தி குலதெய்வ வழிபாட்டிற்கு உண்டு. எப்போதும் போல் பூஜை அறையை சுத்தம் செய்து அலங்காரங்கள் முடித்த பின்பு குலதெய்வ படம் இருந்தால் அதனை வைத்து அதற்கு முன்பாக ஒரு தட்டில் குங்குமத்தை கொட்ட வேண்டும். அந்த கொட்டிய குங்குமத்தின் மீதுதான் ஒரு அகல் விளக்கை புதியதாக வாங்கி வைக்க வேண்டும். புதிதாக வாங்கி குங்குமத்தின் மேல் வைத்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி இரண்டு திரிகளை திரித்து ஒன்றாக சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். இதுபோல் ஆறு வாரங்கள் தொடர்ந்து காலை மாலை இரு வேளையும் குலதெய்வத்தை நினைத்து குங்குமத்தில் தீபம் ஏற்றி வந்தால் உங்களுக்கு இருக்கும் தடைகள் அத்தனையும் நீங்கும். நீங்கள் உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் அளவிற்கு வருமானம் பெருகும். காரிய தடை நீங்கி காரியங்களிலெல்லாம் வெற்றியாகும். நினைத்தது நடக்கும். ஒரு பொருளை வாங்க நினைத்தால் அதை நல்லபடியாக வாங்க முடியும். தொடர் தடைகள் விலகி வெற்றி உண்டாகும். நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.